Hi hello friends, welcome to Thirumbi paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆறு கிடாரி கன்றுங்க. எல்லாமே ஒரே தரமான கிடாரி கன்று, சுழி சுத்தமாக இருக்குது. அதே மாதிரி கன்றுகள் பாருங்கள், ஒரு கன்று கூட குறைய சொல்ல முடியாது. நல்ல நெட்டு வாட்டமாக முக லட்சணமாக இருக்குது. கன்றுகள் எல்லாமே தரமாக இருக்குங்க. வளர்ப்புக்கு கண்டிப்பாக வளர்ப்புக்கு வாங்குறீங்க நீங்கள் உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மாட்டு வியாபாரி ராஜா அவருடைய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. இந்த கன்றுகள் மொத்தம் ஆறு கன்றுகள் இருக்குது. இதில் ஒரு வருஷத்துக்கு கன்று இருக்குது, ஒரு வருஷத்துக்கு உள்ளாகக்கூடிய கன்றும் ஒரு இரண்டு கன்று இருக்குது. ஆனால் எல்லா கன்றுகளுமே நல்லா சுழி சுத்தமாக தண்ணி தீனிக்கும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்றுன்னு சொல்லியிருக்காரு. மேலும் இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா, அதாவது மார்க்கெட் வேல்யூ அறுபத்தி ஆறாயிரம் ரூபா வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தந்துடுறேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் ஒரு கன்று நீங்கள் வேணும்னாலும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி வாங்குனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டை குறைச்சி கொடுப்பாரு. சொன்ன ரேட்டை விட இன்னும் கம்மி பண்ணி கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காரு. ஏன்னா மாட்டு வாரி ராஜா ஒரு இடத்துல எந்த கன்று வாங்கினாலும் சரி ரேட் அனுசரித்து கொடுப்பாரு. கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. மாட்டுக்கு வேணால் உடனே அட்வான்ஸ் போடுறதா இருந்தாலும் போட்டுக்காங்க. ஏன்னா நல்ல தரமாக இருக்குங்க. மொத்தம் ஆறு கன்று, ஆறு கன்றுகளுமே நல்ல தரமான கன்றுகளாக இருக்குது. பிடிச்சிருக்கிற பட்சத்தில் உடனே கால் பண்ணி பேசுங்க. நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.